பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: நான் செய்யாவிட்டால் வேலை நடவாமல் நின்றுவிடுமே. மகரிஷி: ஆத்மாவை கவனிப்பதே வேலையை கவனிப்பதாகும். உன்னை நீ தேகமாக பாவிப்பதால் வேலை உன்னால் நிகழ்கிறதென்று நீ கருதுகிறாய். ஆனால் தேகமும் அதனோடு சம்பந்தப்பட்ட வேலைகளும் ஆத்மாவுக்கு அந்நியமல்ல. வேலையை கவனித்தால் என்ன, கவனிக்காவிட்டால் என்ன? நீ ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு போவதாக வைத்துக்கொள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நீ கவனிக்கிறாயா? இல்லையே. ஆயினும் சிறிது நேரம் கழித்து போய் சேர வேண்டிய இடத்தில் நீ இருக்க காண்கிறாய். இவ்விதமே மற்ற வேலைகளும் தாமே நடந்து கொண்டு போகும்.